சோபி, என்னம்மா குடிக்க? என்ன குடிக்க என்னமா கேட்டேன், என்னது அது?
ஜூஸ்.
ஓ, ஜூஸா? குடி குடி. சோபிமா, இன்னைக்கு நம்ம மஞ்சுக வீட்டு பிறந்த நாளை போய் சாப்பிட்டல பிரியாணி, நல்லா இருந்துச்சுல்ல?
ஆமா ஆமா.
ஆ சோபிமா, ஒரு மாதிரி பேசியா? அண்ணன் தானேம்மா, நல்லா தான் பேசினா என்ன?
வாங்கிட்டையா? வாங்கிட்ட நான் ஏம்பல பேசணும்? நீ இப்படி பச்சை பிள்ளை போல பேசும்போதே தெரியுதே, என்னால உனக்கு ஏதோ ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு. நீ அதுக்கு தான் இப்படி சோபிமா சோபிமான்னு ஐஸ் வைக்கியா. நீ என்ன நினைச்சாலும் நடக்காது.
என்ன சோபிமா, ஏம்மா இப்படி சொல்லியா? அதெல்லாம் விடு. சோபி, அண்ணனுக்கு பர்த்டே வந்தா நீ என்ன வாங்கி தருவா?
எனக்கு பர்த்டேக்கு நீ என்ன வாங்கி தந்தா?
ஒண்ணும் வாங்கி தரலம்மா.
அதே போலதான் உன் பர்த்டேக்கும் அதுவே தான் நடக்கும். புரியுதா?
ஏம்மா இப்படி சொல்லியா? அண்ணனுக்கு சந்தோஷத்துக்காகவாவது ஏதாவது வாங்கி தருவேன்னு சொல்ல இல்லையா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பேசி சண்டை போடணும் அவ்வளவுதானே? போல.
இவகிட்ட எல்லாம் பேசி செடிபட்டு வராது. டைரக்டா நம்ம மெயின் பேங்க்ல தான் கேட்கணும். எம்மா எம்மா
இல்லையா?
எம்மா, இங்க வாங்கலாம், ஒரு விஷயம், இங்க வாங்க.
ஒரு விஷயத்தை இப்ப கேட்க என்னால வர முடியாது, நீயே வா.
வாங்கம்மா.
ஏய், நீ வரேன்னா வா, எனக்கு வேலை கிடக்கு.
கோவப்படாதுங்க, நானே வரேன்.
ஏன் எதுக்கு இவன் இப்படி கேட்டுட்டு போறான்? என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம். சுபி வந்தேன்னா வாங்கிடுவான்னு நினைக்க பத்துக்க. சும்மா இருந்துகிட்டு இங்க வாழ அம்மா அம்மா நாங்க கடந்து கூட்டு கிடையாது.
இதோ வந்துட்டேன்.
ஏம்பல எதுக்கு எம்மா எம்மான்னு கிடந்து அங்க வித்துக்கிட்டு கிடக்கியா? ஏன்
எம்மா எம்மா எம்மா.
எப்பா எனக்கு தலை வியாதனே வந்துடும். கிட்டதானல நிக்கேன், என்னன்னு சொல்லலாம்.
எம்மா, என் பிறந்த நாளுக்கு நீங்க என்ன வாங்கி தருவியம்மா?
பிறந்த நாளுக்கா பள்ளிடத்துல படிப்பு இருந்ததுன்னா ஒரு பாக்கெட் சாக்லேட் வாங்கி தரேன், எல்லாரும் கொண்டு கொடுத்து நீ ஏன் சாப்பிடு, போதுமா?
அது இல்லம்மா, அது சொல்லல. இந்த மஞ்சுக்கெல்லாம் பிறந்த நாளுக்கு அவ அப்பா செயின் அது இதெல்லாம் வாங்கி கொடுத்துருவியா? அதான் என்ன பிறந்த நாள் என்ன வாங்கி தருவியா?
ஒரே ஒரு பாக்கெட் முட்டாய் மட்டும் வாங்கி தருவோம் மக்களே. ஏன்?
எதுக்கிட்ட இப்ப ஓவரா இழிச்சுக்கிட்டு இருக்கா? என்ன நடந்து போச்சுன்னு இழிச்சியா?
ஒரு பாக்கெட் முட்டாயா கொண்டு குடு.
ஓவரா பேசாத சோபி, அடிச்சிரும் பாத்துக்க.
எது அடிச்சிருவியா? தொட்டு பாருல.
ஏம்மா இப்ப என்ன அடிச்சிய?
பின்ன ஏன் மனுஷ குட்டி அடிச்ச போறா?
அடிச்ச ஒண்ணும் போகல, தொட்டு பாருங்க, தொட்டு பார்க்க தான் போனேன். ஓவரா சிரிச்சிட்டு இருக்கியாமா? அடிச்சா தாங்கிட மாட்டா. ஆஸ்பத்திரி கூட்டு போற ரெடியா இருங்க.
ஆஸ்பத்திரி கூட்டு போக என்னல அப்படி பிள்ளைய போட்டு அடிச்சிருவியா நீ?
அவளை இல்லம்மா, அவளை அடிச்சா எப்படி நீங்க என்ன அடிப்பிய? என்ன என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போற ரெடியா இருங்கன்னு தான் சொன்னேம்மா.
அது அந்த பையன் இருக்கணும்.
அம்மா சரி அதை விடுங்க. நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையேம்மா. என் பிறந்த நாளுக்கு என்ன வாங்கி தருவிய?
அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு பாக்கெட்டு முட்டாய் வாங்கி தரேன். அது கூடுதல் வேணும்னா அப்பாட்ட சொல்லி ஒரு 10 ரூபா வாங்கி தரேன். 10 ரூபா அவ்வளவுதான் தர முடியும், வேற ஒன்றும் தர முடியாது. போ.
அசிங்கப்படுத்திட்டாவளே. 10 ரூபானே, 10 ரூபாய் வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
ரெண்டு லாலிபப் வாங்கி சாப்பிடு.
போட்டி இருந்தால.
அம்மா அடிச்ச வரோம். லேய்
சும்மா போனாலும் சுரண்டியா பாப்பா அம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.